திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் தொடர் மழை காரணமாக 10க்கும் மேற்பட்ட ஏரிகள் நிரம்பி வழிவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். திருப்பத்தூர் சுற்றுவட்டார கிராம பகுதியில் 10 நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழையின் காரணமாக ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியிலிருந்து வெளியேறிய உபரி நீர் மற்றும் ஆடியப்பனூர் அணையிலிருந்து வெளியேறிய உபரி நீரால் திருப்பத்தூர் ஏரி, ஜடையனூர் ஏரி, பெருமாப்பட்டு ஏரி, கிருஷ்ணாபுரம் ஏரி, மாடப்பள்ளி ஏரி, செலந்தம்பள்ளி ஏரி, முத்தம்பட்டி ஏரி, அனேரி ஏரி, ஆதியூர் ஏரி, எளவம்பட்டி ஏரி ஆகிய 10 ஏரிகள் நிரம்பி வழிகிறது. இதனால் மகிழ்ச்சியடைந்துள்ள விவசாயிகள் கரும்பு செழிப்பாக வளர்ந்து வருகிறது எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் நெற்பயிர்களில் விளையாடும் மயில்கள் பார்ப்பவர்களின் மனதை கவர்ந்துள்ளது.